Hi friends, welcome to Gayathri Family channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்குல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். அடுத்த முதல் உருளைக்கிழங்கு வாங்கும்போது இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலையில வச்சு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் மல்லி, மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூனு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, காரத்துக்கு ஏற்ப வந்து வரமிளகா, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வந்து வறுத்து விடணும். அந்த கருவேப்பிலை இலை வந்து இப்படி கையில் எடுத்தோம்னா உடையணும், அந்த அளவுக்கு வந்து வறுக்கணும். அதனால் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் வந்து பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஜீரகமும் உளுந்தம்பருப்பும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையில ஆட் பண்ணி நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை நம்ம ஆட் பண்ணி அந்த ஆயிலோட வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையில பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை இலை பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கருவேப்பிலையில வச்சு பண்ணியிருந்தால ஹெல்த்தியும் கூட. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.